தரேன், உங்களுக்கு என்ன செலவில் வேணுமோ. அதனால் நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போய் தான் நான் எல்லாருக்கும் சேர்க்க போகிறேன்றதை மறந்துடுங்க. ஸோ சாரி ஃபார் இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக நான் ப்ளீஸ் don't mistake me, அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இம்மிடியேட்டாக நம்ம ஸ்க்ரீனிங் பண்ணுறோம். ஸ்க்ரீனிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து படத்தை குறித்து அண்ணன் இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகி வெளியே வருவதற்கு நிறைய போதகர்கள், நிறைய ஆல சபைகள், நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் அதில் அநேகர் வந்திருக்கலாம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்தியில் முழுமையாக இது வெளிவரப்போகிறது என்பதற்கு அது மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறவர் வந்து அண்ணன் அகஸ்டின் ஜெயக்குமார் அண்ணன். அவங்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் இங்கே வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Give a big hand. அதே போல் மினிஸ்டர் வந்திருக்காங்க. அவங்க அமைச்சரை வந்து சந்திக்கிறதுன்றது வந்து நான் இதுதான் ஃபஸ்ட் டைமு ரொம்ப ஈஸியாக போய் அவரை பார்த்து பேசிட்டு வர்றதுன்றது வந்து முதல் முறையாக நான். அதே போல் அகஸ்டின் ஜெயக்குமார் அண்ணன், ஏன்னா நான் எல்லா கிறிஸ்டியன் லீடர்ஸோடும் ப பழகியிருக்கேன் என்னோட நிறைய படங்கள் மூலமாக. ஆனால் ரீச்சபிள் அன்ரீச்சபிள்னு பார்க்கும்போது ஒரு பெரிய கமாண்டர்ஸோடயே இருப்பாங்க. ஆனால் அண்ணங்கிட்ட அது மாதிரி இல்லை. பர்சனலாக ஃபோன் பண்ணி பேசக்கூடிய ஒரே ஒரு கிறிஸ்டியன் லீடர் என் நான் பார்த்தது அவங்க தான். ஸோ ஒரு ஜோசப் பாஸ்டர் வந்திருக்கீங்களா உள்ள? கோயம்புத்தூர் ஜோசப் பாஸ்டர் ப்ளீஸ் வாங்க. ஒரு ஓப்பனிங் ப்ரேயர் மட்டும், short prayer, and immediately will screen the film. இதில் எனக்கு உறுதுணையாக இருந்த டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, கேமராமேன், இன்னும் இதில் நடித்த உயிர் கொடுத்த கதாபாத்திரத்திற்கு எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் உங்களுக்கு அப்புறமா நான் அறிமுகப்படுத்துகிறேன். இவங்க பாஸ்டர் ஜோசப், ஜே ரமேஷ் ரசிகர் மன்ற தலைவருடைய இவர் தான் தலைவர். இதில் என்ன ஒண்டர்னா தலைவரும் அவர் தான், மெம்பரும் அவர் தான், வேறு யாரும் கிடையாது. ஸோ அவங்கள வந்து நான் ப்ரே பண்ணுறதுக்காக.
நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ளதான நல்ல பிதாவே, இந்த மாலை வேளைக்கு நன்றி. அருமையான ஐயா ஜே ரமேஷுக்கு கர்த்தர் கொடுத்த தாலந்து திறமைகளுக்காய் ஸ்தோத்திரம். உன் மகன் வாயில வெளிப்படக்கூடியதான அந்த நல்ல திரைப்படத்துக்கு நன்றி அப்பா. இதன் மூலமாக அநேக ரட்சிக்கப்பட மனம் திரும்ப எதுகரமாக செய்யப்படுற கிருபைகளுக்கு நன்றி. எங்கள் மத்திய வந்திருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய உயர்திரு அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயாவுக்கு ஸ்தோத்திரம். அமைச்சர் ஐயாவுக்கு நன்றி. இங்கே வந்திருக்க எல்லா மக்களுக்கு ஸ்தோத்திரம். எல்லா பாஸ்டர்ஸ் விசுவாசி எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். எல்லாரையும் கர்த்தர் ஆஸ்வதிக்க வேண்டுகிறோம். ஐயா இன்னும் எடுத்து வல்லமையாக பயன்படுத்தி கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Thank you.